அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயங்கள் 50 மற்றும் 51. அத்தியாயம் 50, ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலை. உன்னிகளே, இதுதான் ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலை. பரம்பரை பரம்பரையாக தென்னகத்தின் அரும்பெருங்கலைகளை மரபு வழி பேணி அடுத்த தலைமுறைக்கு பத்திரமாக கொண்டு சேர்த்த பழம்பெரும் ஆசான்கள் பலரின் பாதம் பட்ட மண். மலை மண்டலத்தின் வடக்கன் சாலைகளுக்கு எதிராக தெற்கன் களரி முறையை வகுத்த மிக மூத்த ஆசான்கள் வாழ்ந்து மறைந்த இடம். அத்தகைய ஒரு புனிதமான இடத்தில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என முழங்கினார் தம்புராட்டியார். அவர் நின்றிருந்த இடத்திற்கு பின்னால் இரண்டு பெரிய மரக்கட்டிடங்கள் விரிந்தன. அவற்றின் திண்ணைகளில் ஓரிரு மாணவர்கள் ஏட்டு சுவடிகளை புரட்டி கொண்டிருந்தார்கள். கட்டிடங்களுக்கு தென்புறத்தே வரிசையாக தெரிந்த பல குடில்களும் மிகவும் பாழடைந்து போய் காணப்பட்டன. சாலை நன்றாக இயங்கிய சமயத்தில் சட்டர்கள் தங்கி படித்த பழைய விடுதி கட்டிடங்கள் போலும். கட்டிடங்களுக்கு வடக்கே ஒரு பெரிய அளவிலான மைதானம் விரிந்தது. அந்த மைதானத்தை சுற்றி மாமரங்களும் வேப்ப மரங்களும் செழிப்பாக வளர்ந்திருந்தன. மைதானத்தின் முடிவில் ஒரு குளம் தெரிந்தது. குளத்திற்கு பின் பூவந்தி தோப்பின் கரும்பச்சை மரங்களும் செடி கொடிகளும் அவற்றுக்கு பின் மருந்துவாழ் மலையும் புலனாயின. கட்டிடங்களின் தென்கிழக்கு பகுதியில் பழைய குடில்களை ஒட்டி அமைக்கப்பட்டிருந்த குடிசை நண்பர்களின் கவனத்தை கவர்ந்தது. வளாகத்தின் அக்னி மூலையில் அமைந்துள்ள இந்த இடமே சாலையின் புனிதமான இடமாக கருதப்படும் புலி களரி போலும். முன்பு காந்தலூரிலும் இதே போன்றதொரு களரியை நாம் பார்த்திருக்கிறோம் அல்லவா? அடடா, காந்தலூர் என்றவுடன் அந்த பிரம்மாண்டமான சாலையில் சில காலத்திற்கு முன் நாம் கண்ட பல காட்சிகளும் கூட நினைவிற்கு வருகின்றனவே. அந்த வளாகம்தான் எத்தனை பெரியதாக இருந்தது. அதில் எத்தனை எத்தனை இளைஞர்களும் சிறுவர்களும் சுறுசுறுப்பாக பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள். தேக்கு மரச் சட்டங்களினால் அமைக்கப்பட்டிருந்த விடுதிகள் எத்தனை புதியதாக தெரிந்தன. இங்கு நாம் காணும் காட்சிகள் அதற்கு நேர் மாறாக தெரிகின்றனவே. இந்த சாலை வளாகமும் மிக பெரியதுதான். ஆனால் பல காலமாக புறப்பார் எவருமின்றி பழுதடைந்து விட்டது. விடுதி கட்டிடங்களில் பல மர உத்திரங்களை இழந்து தூண்களையும் இழந்து பெயருக்கு நின்று கொண்டிருந்தன. அவை வசிப்பிடங்களாக இருந்த தகுதியை என்றோ இழந்துவிட்டன என்பது மட்டுமே நிச்சயம். அதற்கு சாட்சியாக ஒரு சில மரக்குடில்களுக்கு இடையே கருவேல முள்கள் கூட முளைத்துள்ளனவே. வாயிலில் நிற்கும் இரு கட்டிடங்களில்தான் போக்குவரத்தும் புழக்கமும் நிலவுகிறது போலும். மாணவர்களும் கூட அங்கொருவர் இங்கொருவராக தெரிகின்றனரே தவிர கூட்டமாக எவரையுமே காணவில்லை. மிஞ்சி போனால் 10-15 பேர் தேர்வார்கள், அவ்வளவுதான். இத்தனை மனச்சோர்வு அளிக்கும் சூழலிலும் கூட தம்புராட்டியாரால் எப்படி இத்தனை உற்சாகமாக வாழ்க்கையை நடத்த முடிகிறதோ, ஆச்சரியம்தான்.
தமது கண்களின் முன்னர் விரிந்த காட்சிகளால் செயலற்று போயிருந்த பிக்ஷுவும் நண்பர்களும் மெல்ல தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார்கள். ஏற்கனவே உற்சாகத்தை இழந்திருந்த இளையவரின் மனநிலை இன்னும் மோசமாகி விட்டது. எளிதில் தளர்ச்சியடையாத மழப்பாடியாரின் உள்ளம் கூட சிறிதளவு சோர்ந்துதான் போய்விட்டது என்று கூற வேண்டும். என்ன, உங்கள் ஒருவரிடமிருந்தும் பேச்சே எழவில்லை? உதயா, உன் மனதில் என்ன எண்ணம் ஓடுகிறது என்பது எனக்கு தெரியும். இவ்வளவு தூரம் பாழடைந்து கிடக்கும் இந்த சாலையை இவள் இந்த வயதில் இப்படி கட்டிக்கொண்டு அழத்தான் வேண்டுமா என நினைக்கிறாய். அது வந்து, அதெல்லாம் ஒன்றுமில்லை அக்கா. நீ அப்படி நினைக்கவில்லை என்றாலும் இந்த இளைஞர்கள் இருவரும் அவ்வாறு நினைக்கலாம். உன்னிகளே, பலர் சொல்லியும் கேட்காமல் நான் இந்த இடத்தை தொடர்ந்து மேம்படுத்த முயற்சிப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த மண் நாஞ்சில் நாட்டின் பண்டைய களரி ஆசான்கள் பலரும் வாழ்ந்து மறைந்த மண். மகா தபஸ்விகளும் மேதைகளுமான அந்த குருக்கள் குலாத்தின் ஜீவசக்தி இந்த சாலையின் மண்ணிலும் மரங்களிலும் வான்வெளிகளிலும் பாய்ந்து பரவி கிடக்கிறது. அதனை இங்கு கால் பதித்த முதல் நாளிலேயே நான் நன்றாக உணர்ந்து கொண்டு விட்டேன். அதனால் தான் இந்த மண்ணை விட்டு பிரிய மனமில்லாமல் இன்னும் இங்கேயே பிச்சையாக சுற்றி கொண்டிருக்கிறேன். எப்படியாவது இந்த பண்டைய சாலைக்கு மீண்டும் உயிரூட்டி விட மாட்டோமா? 4 மாணவர்களை சேர்த்து நல்ல சட்டர்களாக அவர்களை பயிற்றுவித்து விட மாட்டோமா என அன்றாடம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த பணி முடிவதற்கு முன்னால் என்னை கொண்டு போய் விடாதே என தேவியிடம் கூட அன்றாடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். ஆவேசத்துடன் பேசிக்கொண்டு சென்ற தம்புராட்டியாரை பிக்ஷு மெல்ல நெருங்கி அணைத்துக் கொண்டார். அக்கா, உனது புனிதமான நோக்கம் நிச்சயம் நிறைவேறும். புத்த பகவான் உனக்கு துணையாக இருப்பார் என்றார் மெல்ல. அவரது குரல் தழுதழுத்து விட்டது. எப்போதுமே நிதானம் தவறாத அமைதியோடும் புன்னகையோடும் காட்சியளிக்கும் பிக்ஷு களிக்குடியில் கால் வைத்த கணம் முதல் பெரிதும் உணர்ச்சி வசப்பட்டவராக காணப்பட்டது நண்பர்களுக்கு வியப்பையே அளித்தது. இங்கு அவர் காம்போஜத்தின் ஆனந்த தேரராக வரவில்லை, களிக்குடியின் உதய மார்த்தாண்ட தம்புரானாகவே வந்திருக்கிறார் போலும். தம்பி, அரிது அரிது மானிடராதல் அரிது என்பது பண்டைய வாக்கு. அப்படி அமைய பெற்ற மானுட வாழ்க்கை பயன்பெற வேண்டுமாயின் அதற்கு ஒரு நல் நோக்கம் குறிக்கோளாக வேண்டும். நான் இந்த சாலையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதையே என் வாழ்வின் குறிக்கோளாக கொண்டு விட்டேன். ஒருவேளை இந்த பணி முடிவதற்கு முன் எனது உயிர் பிரிந்துவிட்டாலும் கூட என் ஆன்மா இந்த சாலை வளாகத்தில் தான் சுற்றி கொண்டே இருக்கும். என்னை போலவே வேறு யாராவது இந்த நற்பணியை ஏற்று செயல்படுத்த மாட்டார்களா? அவர்களுக்கு நாம் ஏதாவது உதவி புரிய மாட்டோமா என ஏங்கி காத்திருக்கும்.
மழப்பாடியாருக்கும் மணியனாருக்கும் கூட கண்கள் கலங்கிவிட்டன. மெல்ல இருவரும் அந்த மூதாட்டியாரை நெருங்கினர். அம்மா, உங்களின் நோக்கத்திற்கு நாங்களும் முடிந்தவரை உதவுகிறோம். நீங்கள் யார் என்பதையோ உங்களின் பின்புலம் என்ன என்பதையோ, பிக்ஷு எங்கள் இருவரையும் எதற்காக உங்களிடம் அழைத்து வந்திருக்கிறார் என்பதையோ, உண்மையில் பேரரசர் எங்களுக்கு இட்ட பணி என்ன என்பதையோ இன்னும் அறிய முடியாதவர்களாகவே இருக்கிறோம். என்றாலும் உங்களின் உள்ள உறுதி எங்களை அசைத்து விட்டது அம்மா. உங்களுடைய நற்பணியில் எங்களையும் தயவுசெய்து சேர்த்துக் கொள்ளுங்கள். அக்கா, காலம் கனிந்து விட்டது என நான் முன்பே குறிப்பிட்டேன் அல்லவா? அந்த காலத்தின் முடிவுதான் இப்போது கம்பன் மணியனாரின் வாய்வழியே வந்த வார்த்தை இப்படி வடிவம் பெற்று வெளிவந்திருக்கிறது. என்ன உதயா இது? நீ என்னிடம் கடந்த சில நாளிகைகளில் பகிர்ந்து கொண்ட செய்திகளை கூட இவர்களிடம் இன்னும் தெரிவிக்கவில்லை போல் இருக்கிறதே. பாவம், எதற்காக இத்தனை தூரம் பயணப்பட்டு வந்திருக்கிறோம் என்பது கூட தெரியாமலா இந்த குழந்தைகள் வந்திருக்கிறார்கள்? ஆமாம் அக்கா, சூழ்நிலை அவ்வாறு அமைந்து விட்டது என்றார் பிக்ஷு மெல்ல. அவர் அவ்வாறு ஆணையிட்டு விட்டார், நான் என்ன செய்வேன் என மிக மெல்லிய குரலில் அவர் முணுமுணுத்தது எவர் காதுகளிலும் விழவில்லை. அப்படியானால் முதலில் அனைவருமே காலை உணவை உட்கொண்டு விட்டு சாவகாசமாக பேசுவோம், வாருங்கள். மூங்கில் தண்டுகளில் அரிசி மாவை அடைத்து செய்யப்பட்ட நீண்ட பணியாரங்களும் அதற்கு தோதாக தொட்டுக்கொள்ள வைக்கப்பட்ட தேங்காய் மிளகு துவையலும் தேங்காய் பாலும் பசித்த வயிறுகளுக்குள் மளமளவென இறங்கின. தென்னை மரங்கள் அதிகம் விளையும் மலைநாட்டை ஒட்டி இருப்பதால் நாஞ்சில் நாட்டு பகுதிகளிலும் அந்த சமையலின் தாக்கம் தெரிந்தது. தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய் என எங்கும் எதிலும் தென்னையின் ஆதிக்கம்தான். பணியாரங்களுக்கு தொட்டுக்கொள்ள வைக்கப்பட்ட தென்னை விழுதில் மலைநாட்டு மிளகு சற்று உரைப்பாகவே இருந்ததால் அனைவரும் அடிக்கடி தண்ணீரை நாட வேண்டி இருந்தது. அவர்களை தமது கண்களால் காண முடியாவிட்டாலும் அடிக்கடி இளையவரும் மழப்பாடியாரும் சர்ப்பங்களைப் போல சீர்வதில் இருந்தே சமையலில் சற்று காரம் அதிகம் என்பதை உணர்ந்து கொண்ட தம்புராட்டியார் தமது வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டார். எத்தனை முறை படித்து படித்து கூறினாலும் மிளகை ஒரு பிடி அதிகமாக கொட்டி விடுகிறாள் இந்த சம்பங்கி. எனக்கும் அவளது சமையல் நாலா வட்டத்தில் பழகிவிட்டதால் இந்த காரம் உரைப்பது தெரியவில்லை. பாவம், குழந்தைகள் எத்தனை சிரமப்படுகிறார்கள். சமையல் காரம் என்றாலும் சுவை மிக அதிகம் அம்மா, பசிக்கு அமிர்தமாக இருக்கிறது. இதெல்லாம் என்ன? ஒரு காலத்தில் மாளிகை புறத்து வீட்டில் என் பாட்டியாரின் கைமணத்தில் வீடே கமகமத்து போகும். பின்கட்டில் அமைந்திருக்கும் உக்கிரான அறையில் என்ன சமையல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முன்கட்டு வாயிலில் நுழையும் போதே சொல்லிவிடலாம். நானும் எத்தனையோ முறை முயன்று பார்த்து விட்டேன். அவருடைய கைப்பக்குவத்திற்கு முன் நானோ சம்மங்கியோ உரை போட காண மாட்டோம். அடடா, இந்த மாதிரி பணியாரங்களுக்கு அவர் எப்போதுமே செய்வது வாழைக்காய் துவையல்தான்.
அந்த மணம் இன்னும் என் நாசியிலேயே நிற்கிறது என சிலாகித்தார் தம்புராட்டியார். சில கணங்களுக்கு அவரது நிலைத்த கண்கள் ஏதோ அந்தகாரத்தை விரித்தன. இறந்த காலத்தை ஊடுருவி அந்த காட்சியை மீண்டும் தரிசித்தாற் போல அவருடைய வதனத்தில் மெல்லிய புன்னகை எழுந்தது. அக்காவிற்கு தன்னுடைய பாட்டி என்றால் உயிர். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 10-20 முறைகளாவது அவரது பெயரை குறிப்பிடாமல் இருக்க மாட்டார்கள். சொல்லப்போனால் அவருடைய பெயரான ரேணுகா தேவி என்பதைத்தான் அக்காவிற்கும் வைத்தார் எங்களின் தந்தையார். அழகிலும் சரி, குணத்திலும் சரி, அக்காவிற்கு இணையாக ஒருவரை சொல்ல முடியும் என்றால் அது பாட்டியார்தான் என மெல்ல நண்பர்களின் காதுகளில் கிசுகிசுத்தார் பிக்ஷு. அடே உதயா, அழகில் பூலோக ரம்பையும் குணத்தில் தமயந்தியின் அவதாரமுமான சுந்தரியம்மை எங்கே, நான் எங்கே? அவரை போல இன்னொருத்தி இதுவரை பிறந்ததில்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. பார்வை குறைப்பட்டிருந்தாலும் தம்புராட்டியாரின் காதுகள் மிக மிக கூர்மையானவை என்பதில் சந்தேகமில்லை. பாட்டியார் சிறுவயதில் மிக அழகாக இருந்ததினால் அவரை யாரும் பெயர் சொல்லி அழைக்கவே இல்லையாம். சுந்தரி என்பதுதான் அவரது செல்ல பெயர். நாங்களும் சுந்தரியம்மை என்றுதான் அவரை அழைப்போம். வயதான காலத்தில் கூட அவரது வதனம் எத்தனை கலையாக விளங்கியது என்பதை நினைத்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. மிக முதிர்ந்த வயதிலும் அவரது தலை அதிகம் நரைக்கவே இல்லை. தேங்காய் எண்ணெய் விட்டு குளித்து புகை போட்ட நறுங்கூந்தலை அனாயாசமாக சீவி கொண்டையாக முடிந்து கொள்வார் அவர். அவ்வளவுதான் அவரது அலங்காரம். அந்த கொண்டை அத்தனை அழகாக பாந்தமாக தலையில் அமர்ந்துவிடும் என்றார் பிக்ஷு அந்த நாளைய ஞாபகங்களில் அமிழ்ந்தவராக. உன்னிகளா, என்ன அக்காளும் தம்பியுமாக மாறி மாறி பாட்டியார் புராணம் படிக்க ஆரம்பித்து விட்டார்களா என்று திகைக்கிறீர்களா? காரணம் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கைதான் மாளிகைப்புறத்து வீட்டின் சரித்திரத்தையே மாற்றியமைத்தது. அவருடைய தியாகம்தான் என்னுடைய வாழ்க்கையை, உதயனுடைய வாழ்க்கையை, ஏன் வேறு சில மிகப்பெரிய மனிதர்களின் வாழ்க்கையையும் கூட புரட்டி போட்டது. இப்போது உங்களுடைய வாழ்க்கையையும் அது தொட்டுவிடும் போல் இருக்கிறது. விதி வலியதா அல்லது மனதில் வலி வலியதா? எதைத்தான் இந்த காலம் முடிவு செய்யுமோ? தம்புராட்டியார் மொழிந்த வார்த்தைகளின் அர்த்தம் புரியாமல் இளையவர் பிக்ஷுவை நோக்க, நண்பர்களே, குழப்பம் வேண்டாம். எல்லா விவரங்களையும் தம்புராட்டியாரே கூறுவார். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், நான் கள்ளிக்குடிக்கு தனிப்பட்ட காரணங்களுக்காக வரவில்லை. சோழ நாட்டின் தூதுவனாக அருள்மொழிவர்மரின் அரசாங்க ஓலையை உரியவரிடம் சேர்ப்பிப்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். பேரரசரின் முதல் ஓலை மாளிகைப்புறத்து வீட்டின் தற்போதைய தம்புராட்டியாரான அக்காளுக்குத்தான் எழுதப்பட்டிருக்கிறது என்றார் பிக்ஷு.
அத்தியாயம் 51. விதி வலிது. சாலையின் வடகிழக்கு எல்லையில் பூவந்தி தோப்பை ஒட்டி அமைந்திருந்த சிறிய குளத்தின் கரையில் அந்த நால்வரும் மௌனமாக அமர்ந்திருந்தார்கள். தம்புராட்டியாரின் நிலை குத்திய பார்வை கீழ் திசையில் எதையோ வெறித்து நின்றது. பல பல வருடங்களுக்கு முன்னால் நடைபெற்ற நிகழ்வுகளை தமது அகக்கண்களால் அவர் தரிசித்துக் கொண்டிருக்கிறாரோ என ஐயுறும்படி அமைந்திருந்தது அவரது தோற்றம். வானத்தில் இரண்டு சிட்டுக்குருவிகள் கிரீச்சிட்டுக் கொண்டே அமைதியை கலைத்தபடி தென்மேற்கு திசையில் பறந்தன. குளக்கரையில் நீண்டு வளர்ந்திருந்த இரு தென்னை மரங்கள் நீரில் பிரதிபலித்த தம்புராட்டியாரின் பிம்பத்தையே கண்ணிமைக்காமல் பார்த்தபடி அசைவற்று நின்றன. எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து மறக்க முடியாமல் மனதில் பதிந்து நிற்கும் ஒரே முகம் என் பாட்டியாரான சுந்தரியம்மையின் முகம்தான். அவர் என் அன்னை வழி பாட்டியாராதலால் சிறுவயது முதலே அவருடன் வடக்கே மகோதயபுரத்திற்கு அருகில் அமைந்திருந்த மாளிகைப்புறத்து வீட்டில்தான் நான் வளர்ந்து வந்தேன். உதயன் மட்டும் என் பெற்றோருடன் நாஞ்சில் நாட்டில் அமைந்திருந்த கோட்டாற்று அரண்மனையில் வசித்து வந்தான். நான் பிறந்த மாளிகைப்புறத்து வம்சமானது மலைநாட்டின் பண்டைய நாடுவாழி குடும்பங்களில் ஒன்று. 300-400 வருட பாரம்பரியம் கொண்டது. மலைநாட்டின் வடபகுதியில் இன்றும் புகழ்பெற்று இருக்கும் மூஷிக வம்சத்தின் ஒரு கிளைதான் இவ்வாறு பிரிந்து தனி வம்சமாகிவிட்டது என சொல்வாரும் உண்டு. எது எப்படியோ கிட்டத்தட்ட 80 வருடங்களுக்கு முன் எங்கள் வம்சத்தின் மூத்த தம்புரான் மலைநாட்டின் வடகிழக்கு பகுதிகளில் கணிசமான நிலப்பகுதிகளை ஆண்டு வந்தார். அக்காலத்தில் மலைநாட்டை ஆண்டு வந்த ஸ்தாணுரவி பெருமாளுக்கும் எங்களின் வீட்டாருக்கும் நிலவிய நெருக்கத்தை பார்த்து பல நாடுடையவர்கள் ஏக்க பெருமூச்சு விடுவார்களாம். ஒரு கட்டத்தில் ஒன்று குறை ஆயிரத்தவருக்கு தலைமை தாங்கும் பொறுப்பே கூட தம்புரானுக்கு அளிக்கப்பட்டதாக தகவல். ஏறக்குறைய இதே காலகட்டத்தில் தமிழகத்தில் பண்டைய சோழ வம்சத்தைச் சேர்ந்த ஆதித்த சோழர் தட்சிண தேசத்தில் வலிமையான ராஜ்யம் ஒன்றினை நிறுவும் முயற்சியில் தன் தந்தையுடன் பலகாலமாக ஈடுபட்டு வந்தார். பல்லவர்களையும் பாண்டியர்களையும் குல பகைவர்களாக கொண்டுவிட்ட அவருக்கு எப்படியாவது மலைநாட்டுடன் நட்புறவு பூண்டுவிட வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. பெருமாளுக்கும் அப்போதைய அரசியல் நிலவரங்களால் இந்த நட்பு மிக முக்கியமாக தெரிந்தது. தக்கவர்களை கொண்டு பேசி இரு சாரரும் நட்பு பூண்டனர். இந்த புதிய சேர சோழ உறவு தழைத்து ஓங்க வேண்டுமெனில் இரு அரச குடும்பங்களுக்கும் இடையே கொள்வினை கொடுப்பினை இருந்தால் நல்லது எனப்பட்டதால் ஆதித்தரின் மூத்த மகனான பராந்தகருக்கு பெருமாளின் பேத்தியான கோகிலா நடிகளை மணமுடிப்பது என முடிவாயிற்று.
ஆதித்தருக்கு அடுத்தபடியாக பட்டமேற்க வேண்டியவர் பராந்தகர்தான் என்பது முன்னரே முடிவாகி விட்டதாலும் பராந்தகர் இளவரசியாரை பட்ட மகிழ்ச்சியாகவே ஏற்பார் என்கிற உறுதிமொழியை ஆதித்தர் அளித்ததாலும் பெருமாள் இந்த திருமணத்திற்கு மகிழ்ச்சியோடு சம்மதித்தார். அவருடைய பேர்த்தியின் வயிற்றில் வளரும் குழந்தைதான் நாளை சோழ ராஜாங்கத்தையே ஆளப்போகிறது அல்லவா? இரு பக்கங்களும் பெறப்போகும் அரசியல் ஆதாயங்களை வைத்து பார்க்கும்போது இந்த திருமணம் புத்திசாலித்தனமாக தெரிந்தாலும் தனிப்பட்ட முறையில் பராந்தகருக்கு இந்த ஏற்பாடு சுத்தமாக பிடிக்கவில்லை. சோழ ராஜாங்கத்தின் மேன்மைக்காக இந்த தியாகத்தை நீ செய்துதான் தீர வேண்டும் என ஆதித்தர் உறுதியாக சொல்லிவிட்டதால் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. திருமணம் நடைபெறுவதற்கு ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கு முன்னரே மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாரின் ஊருக்கு வந்து விடுவது வழக்கமாதலால் அவர்களை தங்க வைத்து உபசரிப்பதற்கு நல்லதொரு அரண்மனையை தேடிக் கொண்டிருந்தார் பெருமாள். தலைநகரிலிருந்து சற்று ஒதுக்குப்புறமாக அமைந்திருந்த எங்களின் விருந்தினர் மாளிகை அவருக்கு மிகவும் பிடித்து போகவே அங்கேயே தங்க வைப்பது என முடிவாயிற்று. சோழ ராஜாங்கத்தாரை தகுந்த முறையில் வரவேற்று உபசரிப்பதற்கும் திருமண வேலைகளுக்கும் உதவியாக இருக்கட்டும் என எங்கள் வீட்டின் பெண்களையும் மாளிகை புறத்து அரண்மனையிலிருந்து மகோதயபுரத்திற்கு முன்னரே அனுப்பிவிட்டார் தம்புரான். இவ்வாறு வந்து சேர்ந்த பெண்களுள் சுந்தரியாரும் அடக்கம். தன்னுடைய வயதை ஒத்த சுந்தரியாரின் அழகும் சுறுசுறுப்பும் அடக்கமும் இளவரசி கோகிலா நடிகளுக்கு மிகவும் பிடித்து போகவே வந்து சேர்ந்த சில நாட்களிலேயே அவருடைய நம்பிக்கைக்கு உகந்த தோழியாக மாறிவிட்டார் பாட்டியார். இளவரசியாரை சொல்லி குற்றமில்லை. பாட்டியாரின் அதீத கவர்ச்சி அத்துணை சக்தி வாய்ந்தது. இளம்பெண்டுகள் இருவருமாக சேர்ந்து வரப்போகும் இளவரசரை பற்றியும் இல்வாழ்க்கை பற்றியும் மனம் விட்டு இரவு பகலாக பேசி தீர்த்தார்கள். ஒரு வழியாக திருமண நாளும் நெருங்கியது. வேண்டா வெறுப்பாக தனது தோழர்களுடன் பரிவாரங்களுடனும் மகோதயபுரத்திற்கு வந்து சேர்ந்தார் இளவரசர் பராந்தகர். சில சூழ்நிலைகள் காரணமாக மன்னர் ஆதித்த சோழரால் அப்போது வர முடியவில்லை. திருமணத்திற்கு ஓர் இரு நாட்களுக்கு முன்புதான் அவர் வந்து சேர்வார் என தெரிவிக்கப்பட்டது. இளவரசரும் பரிவாரங்களும் வந்து சேர்ந்த நாளிலிருந்து மாளிகை புறத்து விருந்தினர் மாளிகையிலிருந்து கேளிக்கை, கச்சேரிகள், நடனங்கள் என களை கட்டியது. பெருமாள் வீட்டு பெண்களோடு பெண்களாக நின்று எங்களின் வீட்டாரும் சோழ ராஜாங்கத்தாரை மிகச் சிறந்த முறையில் கவனித்துக் கொண்டார்கள். மகோதயபுரத்திற்கு வந்து சேர்ந்த சில நாட்களிலேயே பாட்டியார் மீது சோழ இளவரசர் பராந்தகரின் பார்வை எப்படியோ விழுந்து விட்டது. அதற்கு ஏற்ப சூழ்நிலைகளும் அவ்வாறே அமைந்து விட்டன. குறிப்பாக மாப்பிள்ளைக்கும் அவரது இரு தோழர்களுக்கும் வேண்டிய அத்தனை பிரத்யேக உபச்சாரங்களையும் சுந்தரியாரே முன்னின்று மேற்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. ஏனெனில் வேறு ஒருவராலும் அவர் அளவிற்கு குறிப்பறிந்து செயலாற்ற முடியவில்லை.
இதனை கேள்விப்பட்ட இளவரசியாரும் கூட அதனை வெகுவாக ஊக்குவித்தார். ஏனெனில் திருமணத்திற்கு முன்னரே தனக்கு கணவராக வரப்போகிறவரின் நடை, உடை, பாவனைகளையும் அவரது பழக்க வழக்கங்களையும் தம்மை பற்றி அவர் என்ன நினைக்கிறார் என்பதையும் தமது அணுக்க தோழியிடம் விவரமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என அவர் நினைத்ததுதான் அதற்கு காரணம். இவ்வாறாக விதி அமைத்த அலங்கார மேடையில் தானும் ஒரு முக்கிய பாத்திரம் என்பதையே அறியாதவராக எனது பாட்டியார் சந்தோஷமாக வலம் வந்தார். பகல் பொழுது முழுவதும் மாளிகையிலேயே இருந்து இளவரசரை கவனித்துக் கொள்வது, மாலை வேளைகளில் மகோதயபுரத்து அரண்மனைக்கு வந்து இளவரசியாரிடம் அன்று என்னவெல்லாம் நடந்தது, இளவரசர் என்ன உணவு உண்டார், என்னென்ன பேச்சுகள் எல்லாம் நிகழ்ந்தன என பாடம் படிக்க வேண்டியது என்று நாட்கள் நன்றாக நகர்ந்தன. பராந்தகரின் மனமோ மெல்ல மெல்ல சுந்தரியாரின் அன்புக்கும் அழகிற்கும் அடிமைப்படலாயிற்று. இளவரசியாரை பற்றி விசாரிப்பதை விட சுந்தரியாரை பற்றிதான் அவர் அதிகம் விசாரித்தார். பாட்டியாரும் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர்தான் என்பதை அறிந்ததும் அவர் வெகுவாக மகிழ்ந்து போனாராம். முதலில் ரகசியமாக முகிழ்த்த அன்பு ஒரு கட்டத்தில் பிரத்யேகமாகவே வெளிப்பட ஆரம்பித்தது. இடையில் ஓரிரு நாட்கள் சுந்தரியாரின் தலை தெரியவில்லை என்றால் அவரை தேடிக்கொண்டு மாப்பிள்ளையின் தோழர்கள் விருந்தினர் மாளிகை முழுவதுமாக தேடும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இந்த நிகழ்வுகள் எல்லாம் அரசல் புரசலாக பெருமாளின் காதுகளை எட்டின. வெகுண்டு எழுந்தார் அவர். தனது பெயர்த்தியின் கைப்பிடிக்க வந்தவன் அவளது தோழியின் நிலையில் நிற்கும் பெண்ணிடம் மனதை கொடுப்பதாவது என அங்கலாய்த்தது அவரது மனம். பிறகு மற்ற ராஜாங்க பெரியவர்களும் நாலு தலைக்காரர்களும் தலையிட்டு, இப்போதைக்கு சண்டை வேண்டாம், திருமணம் முடியட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என கூறி சமாதானம் செய்தார்கள். இந்த காலகட்டத்தில் பராந்தகருக்கு மிக ஆதரவாக நடந்து கொண்டவர்களுள் அவரது இரு அத்தியந்த தோழர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். அவர்களில் ஒருவர்தான் குறுகாடி செல்லக்கிழார். உங்களை போன்ற இளவரசர்கள் ஓர் இரு பெண்களை திருமணம் செய்து கொள்வது ஒன்றும் பெரிய விவகாரம் அல்ல. இந்த திருமணம் நல்லபடியாக நடந்து முடியட்டும், அந்த பெண்ணையும் உங்களுக்கு எப்பாடுபட்டாவது பிடித்து கொடுத்து விடுகிறோம் என அவர் உறுதியளித்ததால் தான் தொடர்ந்து திருமணம் நடக்கவே பராந்தகர் ஒப்புக்கொண்டதாக தகவல். ஆதித்த சோழர் வந்து சேர்ந்ததுமே பெருமாள் இந்த நிகழ்வுகளை குறிப்பிட்டு இளவரசரை கண்டிக்கச் சொன்னாராம். ஆனால் ஆதித்தரோ இதனை அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை. இதனாலும் பெருமாளுக்கும் பெருத்த வருத்தம் ஏற்பட்டது. இங்கு ஒரு கலாச்சார வேறுபாட்டை குறிப்பிட்டு ஆக வேண்டும். அரசியல் காரணங்களுக்காகவும் தங்களின் பலத்தை பெருக்கிக் கொள்வதற்காகவும் தம் சிற்றரசுகளுடனும் அண்டை ராஜ்யங்களுடனும் கொள்வினை கொடுப்பினையில் ஈடுபடுவது சோழர்களின் ஒப்புக்கொள்ளப்பட்ட பழக்கம். இதனால் தான் ஒவ்வொரு சோழ மன்னரும் பலதார மணத்தில் சர்வ சகஜமாக ஈடுபட்டனர். ஆனால் சேரர் பாரம்பரியம் அவ்வாறு அமைந்ததல்ல. பெரும்பாலான பெருமாள் அரசர்கள் ஏகபத்தினி விரதர்களாக வாழ்ந்தவர்கள். அதனால் தான் பெருமாளால் பராந்தகரின் நடத்தையை ஏற்க முடியவில்லை.
திருமணமோ ஒரு வழியாக முடிந்து இளவரசியாரும் தஞ்சைக்கு கிளம்பி போய்விட்டார். சரி, எல்லாம் நல்லபடியாக முடிந்தது என நிம்மதி பெருமூச்சு கிளம்பியது. ஆனால் அனைவரும் எதிர்பார்த்ததைப் போல பராந்தகரால் சுந்தரியாரை மறக்கவே முடியவில்லை. பரஸ்பர நண்பர்களின் மூலம் மாளிகைப்புறத்து வீட்டாருக்கு ரகசிய தூதுகள் வந்த மணியும் இருந்தன. மாளிகைப்புறத்து வீட்டிற்கும் மகோதயபுரத்திற்கும் நிலவி வந்த நெருக்கத்தினால் மனம் புழுங்கிக் கொண்டிருந்த மற்ற நாடுவாழிகள் இந்த சந்தர்ப்பத்தை நன்றாக பயன்படுத்தி கொண்டு பெருமாளின் மனதை மூத்த தம்பிரானுக்கு எதிராக திருப்பி விட்டனர். அந்த குடும்பத்திற்கு ஆனாலும் நீங்கள் அதிக இடம் கொடுத்து விட்டீர்கள், அதனால் இன்று உங்கள் பெயர்த்தியின் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிட்டது என்றெல்லாம் அவரிடம் கோல் மூட்டினர். இதற்கு தக்க பலனும் கிடைத்தது. மெல்ல மெல்ல எங்களின் வீட்டாரை சேரமான் பெருமாள் ஒதுக்க துவங்கினார். தம்புரானின் முக்கிய பதவிகள் பறிக்கப்பட்டன. விசுவாசமாக காலம் காலமாக உழைத்ததற்கு கிடைத்த பலன் இதுதானா என மனம் வெதும்பி போன எங்கள் வீட்டார் மகோதயபுரத்தின் பக்கம் வருவதையே நிறுத்திவிட்டனர். சுந்தரியாரையும் தெற்கே அமைந்திருந்த கோட்டாற்று மாளிகைக்கு அனுப்பிவிட்டனர். பெருமாளுடன் பெருத்த கசப்புணர்வு உண்டான பிறகு ஏற்பட்ட கோபத்தின் எதிரொலியாக தம்புரான் திருமணத்திற்கு சம்மதம் என சோழர்களுக்கு ஓலை அனுப்பிவிட்டார். ஆனால் ஆதித்தரின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருந்ததால் பராந்தகரால் உடனடியாக திருமணத்தை மேற்கொள்ள முடியவில்லை. ஆதித்தர் ராஜ்யபாரத்தை பராந்தகரிடம் ஒப்புவித்துவிட்டு வடக்கே தொண்டைமான் ஆற்றூருக்கு சென்று விட்டார். பெருமாளுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி கோகிலா நடிகளே பட்டத்து அரசியாக்கப்பட்டார். அவருக்கு ஓர் ஆண் மகவு பிறந்தது. தன் பெயர்த்தியின் வயிற்றில் சோழ குலத்து இளவல் பிறந்த செய்தி பெருமாளின் வயிற்றில் பாலை வளர்த்தது என்றாலும் அந்த பெயருடன் கொஞ்சி விளையாட அவருக்கு கொடுத்து வைக்கவில்லை. ஒரு சில மாதங்களிலேயே அவரும் காலமானார். அவருக்கு பின்னால் அவருடைய மருமகன், அதாவது இளவரசியின் தந்தையாரான விஜயராகவர் சேர நாட்டின் மன்னரானார். இவர் பலகாலமாக தளி அதிகாரியாக பணியாற்றியவர் என்பதால் மன்னராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு எதற்கெடுத்தாலும் நாலு தளிக்காரர்களை கலந்து ஆலோசிப்பது என்ற பழக்கத்தை மேற்கொள்ள ஆரம்பித்தார். இதற்கிடையே கோட்டாற்று மாளிகைக்கு பலமுறை பராந்தகர் ரகசியமாக விஜயம் செய்து பாட்டியாரை சந்தித்துக் கொண்டிருந்தார். பெருமாள் மறைந்த சில காலத்திற்கு பிறகு பராந்தகருக்கும் பாட்டியாருக்கும் குமரியம்மன் முன்னிலையில் திருமணமும் நடந்துவிட்டது. சில மாதங்களிலேயே சுந்தரியார் கருவுற்றார். இந்த தகவல் தஞ்சையில் பட்டத்தரசி கோகிலா நடிகளை பெரிதும் கலவரப்படுத்தியது. எங்கே சோழ மகுடத்தை தன் மகன் தலையில் வைப்பதற்கு பதில் சுந்தரியாரின் வயிற்றில் வளரும் வாரிசின் தலையில் வைத்து விடுவாரோ என அவர் பயந்தார். விஷயம் வீரராகவ பெருமாளின் காதுகளை சென்றடைந்தது. அவரது கோபமோ எல்லை மீறியது.
மாளிகைப்புறத்து வீட்டாரை ஒழித்து கட்டுவோம், சோழ நாட்டில் இளவரசியாருக்கும் அவரது வாரிசிற்கும் ஆதரவாக இருக்கும்படி சேர நாட்டினர் பலரையும் குடியேற்றுவோம் என நாலு தளிக்காரர்களும் தங்களின் பங்கிற்கு விஷத்தை பாய்ச்சினார்கள். எங்களின் பரம்பரை நிலங்களும் அதிகாரங்களும் பறிக்கப்பட்டன. வேறு வழியின்றி குடும்பத்தாருடன் தெற்கே குடிபெயர்ந்தார் தம்புரான். சுந்தரியாருக்கு நல்ல வேளையாக பெண் மகவு பிறந்ததால் வாரிசு பிரச்சனை முற்று பெற்றது. தன்னால் தனது குடும்பம் பட்ட பாட்டை கண்டு மனம் உடைந்த பாட்டியார் இனி ஒருபோதும் கருத்தரிப்பதில்லை என்ற முடிவு செய்து கொண்டு கடைசி வரை அப்படியே நடந்து கொண்டார். அவருக்கும் பராந்தகருக்கும் பிறந்த ஒரே பெண்தான் எங்களின் அன்னையார். ஆடாமல் அசையாமல் அனைத்தையும் கேட்டுக்கொண்டு வந்த பரமன் மழப்பாடியாரின் மனதில் பளிச்சென திரை விலகியது. தஞ்சை செண்டுவாயில் சித்திரக்கூடத்தில் கண்ட அந்த மறக்க முடியாத திருமுகம், பிக்ஷு ஆனந்த தேரரின் முகத்தில் அப்படியே அச்சாக பதிந்திருக்கும் அதே முகஜாடை, தீட்சண்யம் மிகுந்த அந்த விழிகள், உதட்டோரத்தில் நிரந்தரமாக தங்கியிருக்கும் அந்த கடைவாய் புன்னகை, உறுதியான முகவாய், கூர்மையான நாசி, அந்த முகம், அந்த முகம், ஆம், மதுரை கொண்ட கோப்பரகேசரி பராந்தக சோழதேவரின் திருமுகம் அல்லவா? பின் குறிப்பு: களரியாசான்களை இப்போதும் குருக்கள் என்றுதான் அழைக்கிறார்கள். அந்த காலத்தில் காரத்திற்கு மிளகு மட்டும்தான் உண்டு. மிளகாய் பின்னால் தான் கண்டறியப்பட்டது. தொண்டைமானாறு காளஹஸ்திக்கு அருகில் அமைந்துள்ளது. இவ்விடத்தில் தந்தையின் நினைவாக பராந்தகர் கட்டிய பள்ளிப்படை கோவில் இன்றும் உள்ளது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.